ஒரு சின்ன வயசு ஒரு தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ்ல பண்ற சர்ஜரிக்கும் ஒரு செவன்டிஸ்ல பண்ற சர்ஜரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும், நம்ம கிட்னிஸ் ஒத்துழைக்கணும், நம்ம ஹார்ட் ஒத்துழைக்கணும், நம்மளோட எல்லா உறுப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா வயசாக வயசாக செயல்ல வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
So chances of ஒத்துழைப்புன்றது குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம யங் ஏஜ் மாதிரி வந்துட்டு எதுவுமே ஆகாது, தைரியமா இருக்கலாம் அப்படின்றத தாண்டி ரொம்ப காஷியஸா அணுகணும். என்ன வேணா ஆகலாம், எந்த ட்ரக் வேணா ஒத்துக்காம போகலாம். ஆல்ரெடி ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண ஒரு ஆளு, எழுபத்தி மூணு வயசு ஆகுது, பிளஸ் இவ்வளவு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டக்கு டக்குன்னு வரதான் செய்யும். பாருங்க, திடீர்னு அயோட்டிக் வேல்வு, ஏன்னா ஓல்ட் ஏஜ் அப்படின்றதுனால வந்து ஹார்ட் ஆங்கிள்லயும் கண்டிப்பா டாக்டர்ஸ் திங்க் பண்ணுவாங்க. அது விவிஐபி கேஸ்னும் போது பாத்தீங்கன்னா விட மாட்டாங்க. ஸோ சீரியலா இசிஜி, எக்கோ இதெல்லாம் வந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்ல வந்து கொஞ்சம் வந்து பம்பிங்ல வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, ஒரு வேல்வ்ஸ்ல இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ஆன்ஜியோ பண்றாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கிழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சர்ஜரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டைரக்டாவே ரத்த குழாய் வழியாவே நம்ம ஹார்ட்டுக்கு அந்த வேல்வை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். எதர் நம்ம கால்ல இருக்கிற ஃபெமோரல் வெயின், ஃபெமோரல் ஆர்டரி மூலியாவோ. ஆனா ஹார்ட் நம்ம போது தெரியும் உங்களுக்கு, அது ஒரு மெயின் மோட்டார் மாதிரி. நம்ம உடம்புல இருக்கிற பிளட் சப்ளைய வந்து ஃபுல் மோட்டார் மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது ஹார்ட். ஸோ ஹார்ட்ல எந்த விதமான சின்ன அசம்பாவிதம் நடந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்மளுக்கு ரிஸ்க் ஆகி போறது வந்து நம்மளோட உயிர் லெவலுக்கு போயிடும். அவருக்கு வந்து பிபி ரொம்ப வருஷமா வந்து கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிட்னிலாம் கூட டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்காங்க, சிங்கப்பூர்ல கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் லெவலுக்குலாம் போயிருக்கு. ஸோ ஹைப்பர் டென்ஷன் இருக்கு ரெண்டாவது. மூணாவது ஸ்மோக்கிங் ஹேபிட்டும் மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிஸ்க் ஃபேக்டர். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா. ஸோ ஸ்மோக்கிங் அவர் பண்ணாத ஸ்டைல்ஸ் கிடையாது சார், ஃபேமஸ் ஆனது அந்த ஸ்டைல்ஸ்னால. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏஜிங்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்புறம் பிபி, அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங்ஸ், இது எல்லாமே ஹார்ட்டோட ஹெல்த்தை வீக் ஆகும். இப்ப இதே வந்து நம்மளுக்கு சிவகார்த்திகேயன் சாருக்கு இப்படி ஏதோ இருக்கு அப்படின்னா வந்து நம்ம தைரியமா இருக்கலாம், ஒன்னு இல்ல சார் ரெண்டு நாளா வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த கேஸ்ல அப்படி சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு விவிஐபின்றதுனால கண்டிப்பா வந்து தீவிர கண்காணிக்க சிகிச்சையில வந்து வைக்க வேண்டியது இருக்கும். ஐசியூல வச்சுதான் கேத்லா முடிஞ்சோன்னா ஐசியூல ஷிஃப்ட் பண்ணுவாங்க, கார்டியாக் ஐசியூல மானிட்டரிங்ல இருக்கணும். அதுல ஒரு ரெண்டு நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்காருன்னா தான் நம்ம ஸ்பெஷல் வார்டுக்கு மாத்துவாங்க. ஸ்பெஷல் வார்டுலயும் நல்லா இருக்காரு அப்படின்னா தான் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ். ஸோ அப்படின்னும் போது இது வந்து நம்ம ரொம்ப.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
rajinikanth அவர்களுடைய உடல்நிலை தான் இன்னைக்கு காலையில இருந்து எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. திடீரென நேற்று இரவு அவரை வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஜெனரல் செக்அப் தான் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே இது வரைக்கும் அவருக்கு கொடுத்த சிகிச்சையிலிருந்து இந்த சிகிச்சை முறை கொஞ்சம் வேறுபட்டு இருக்கு, வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது சார். என்ன சார் நடக்குது?
இல்ல, நிறைய மீடியாஸ்ல வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் வந்து ஆஹ் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டா தெளிவுபடுத்துறது தான் நம்மளோட நோக்கமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வயிற்று பிளஸ் இந்த நெஞ்சுக்கு நடு பகுதியில வந்து ஒரு லைட்டா ஒரு வலி டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். என்னன்னா இது வந்து பாத்தீங்கன்னா செரிமான பிரச்சனையா, ஃபுட் பாய்சனிங்கா அப்படின்ற மாதிரி. ஆனா ரொம்ப இம்பார்ட்டண்டா பாத்தீங்கன்னா இந்த ஓல்டர் ஏஜ்ல சரி, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மிடில் ஏஜ்ல கூட இந்த இடத்துல உங்களுக்கு சில நேரத்துல பெயின் வந்து வர்றபோது ஹார்ட் ப்ராப்ளம்ல கூட இப்படி வரும். ஸோ இந்த இன்ஃபீரியர் ஆஃப் the செஸ்ட்ல வந்து நம்மளுக்கு பெயின் வருதுன்னா ஹார்ட்ல கூட ப்ராப்ளம்னால கூட வரலாம். எப்பயுமே வயிற்று தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா எனக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகும், அசிடிட்டினாலையும் வரலாம், வயிற்று அல்சர்னாலையும் வரலாம், ஹார்ட் ப்ராப்ளம்னாலையும் வரலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூசிங் ஸ்டேட்மெண்ட் வரும். இந்த நிலைமையில தான் அவங்க போய் சேர்ந்திருக்காங்க. அப்புறம் சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த வயிற்று இதுக்கெல்லாம் வந்து தேவையான மருந்தெல்லாம் கொடுத்ததும் கொஞ்சம் வந்து ஒரு வாட்டி ஸ்கிரீன் பண்ணணும். ஏன்னா ஓல்ட் ஏஜ் அப்படின்றதுனால வந்து ஹார்ட் ஆங்கிள்லயும் கண்டிப்பா டாக்டர்ஸ் திங்க் பண்ணுவாங்க. அதுவும் விவிஐபி கேஸ்னும் போது பாத்தீங்கன்னா விட மாட்டாங்க. ஸோ சீரியலா இசிஜி, எக்கோ இதெல்லாம் வந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்ல வந்து கொஞ்சம் வந்து பம்பிங்ல வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, ஒரு வேல்வ்ஸ்ல இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ஆன்ஜியோ பண்றாங்க. செக் ஆன்ஜியோன்றது என்ன அப்படின்னா, ஆன்ஜியோ நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் பண்றாங்கன்னா, ஆன்ஜியோவோட ஒரு உயர்தர சிகிச்சை வந்து ஆஹ் தராங்க அவருக்கு, அது வந்து ரொம்ப மோ இன்னும் அதிகமான ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய சேனல்ஸ்ல போகுது. முதல்ல வந்து ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். ஆன்ஜியோன்றது என்ன, மத்த சிகிச்சைன்னு சொல்றாங்களே அது என்ன அப்படின்ட்டு. ஆன்ஜியோன்றது என்னன்னா வந்து இருதயத்துக்கு போற ரத்த குழாய்கள்ல அடைப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கக்கூடிய ஒன் ஆஃப் the test தான் ஆன்ஜியோ. அது பேர் ஆன்ஜியோகிராஃபின்னு சொல்லுவாங்க. ஒரு டை மாதிரி செலுத்துவாங்க. அந்த டை அனுப்புறதுனால வந்து அந்த இருதயத்துல போற ரத்த குழாயில ஏதாவது அடைப்பு இருக்கா இல்லையான்னு தெரியும். இதுதான் வந்து செக் ஆன்ஜியோகிராஃபி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அப்படி ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா அதுக்கேத்த மாதிரி நெக்ஸ்ட் பிளான் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பேஷண்ட்ஸ்க்கு ஸ்டென்ட்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க. ஸோ அந்த ஸ்டென்ட் வச்சோம்னா அந்த ரத்த குழாய்கள் அடைப்பு வந்து இருக்காது. இது ஒரு ஆப்ஷன். சில பேர் வந்து மெயின் அந்த மெயின் ஆர்டரிலேயே பிளாக் இருக்கு, ட்ரிபிள் வெசல் டிசீஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா பைபாஸ் சர்ஜரி பண்ணுவாங்க. இப்ப எக்ஸாம்பிள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா C A B G, coronary artery bypass graft surgery அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சர்ஜரி வந்து பண்ணுவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா பிளாக் இருக்கா இல்லையான்னு பாக்குற ஆன்ஜியோ. ஆனா இப்ப வந்து மீடியாஸ்ல வந்து சொல்றாங்க ஆன்ஜியோட ஒரு உயர்தர சிகிச்சை வந்து பண்றாங்க, டாவி டேவர் அப்படின்ற பேருக்கு சொல்றாங்க அப்படின்ட்டு. இந்த டாவி டேவருக்கும் ஆன்ஜியோக்கும் லிங்க் இல்லைன்றது தான் நம்ம சொல்ல வரோம். ஓகேங்களா? அப்ப டாவி டேவர்னா என்ன, அது எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன அப்படின்னா இந்த டாவி டேவர்ன்றது என்ன அப்படின்னா trans arterial aortic valve replacement. ஓகேங்களா? அதாவது நம்ம ஹார்ட்ல முக்கியமான ஒரு வேல்வ் இருக்கு. அந்த வேல்வ் பேரு அயோட்டிக் வேல்வ். இந்த அயோட்டிக் வேல்வ்ல இருந்தா நம்ம ஹார்ட்ல இருக்கிற ரத்தம் உடம்பு ஃபுல்லா பரவுது. ஸோ அந்த அயோட்டிக் வேல்வ் வந்து சுருங்கிடுச்சு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வயசு காரணத்தினால வந்து செயல் ரொம்ப கம்மியாயிடுச்சு, சைஸ் ரொம்ப சின்னதாயிடுச்சுன்னா அப்ப ஹார்ட்ல இருந்து ரத்தம் வெளியே போகாது. அப்படி போகல அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு விதமான நெஞ்சு வலி, எஸ்பெஷலி ஹார்ட்டுக்கு கீழ் பகுதியில, எப்படி இந்த கேஸ்ல ரஜினி சார் வந்து அட்மிட் ஆனாரோ அந்த மாதிரி சைட்ல ஒரு நெஞ்சு வலி, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்து ஏற்படும். அதை டிஸ்கம்ஃபர்ட்டை தாண்டி ஒரு மயக்கம் வரலாம், சின்கோப்புன்னு சொல்லுவாங்க, அது வரலாம். இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை வந்து Aortic valve stenosis or aortic ஸ்டினோசிஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கேஸோட பேரு சொல்லுவோம். அப்ப அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அயோட்டிக் வேல்வை வந்து அந்த சுருங்கின வேல்வை விரிவுபடுத்தணும். எப்படி விரிவுபடுத்தலாம்? எய்தர் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் டைலேட் பண்ணலாம். ஆனா அது நல்ல வேல்வ்னா பரவாயில்ல, ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னும் போது டைலேட் பண்றது வேஸ்ட். அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது அந்த சுருங்கின அந்த வேல்வை வேற ஒரு புது வேல்வை வச்சு ரீப்ளேஸ் பண்றது. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு ஓபன் பண்ணி சர்ஜரி பண்ணி பண்றது, அதாவது இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஸ்கார் மாதிரி வெட்டு பண்ணி உள்ள போய் அதுக்கப்புறம் அந்த வேல்வை ரீப்ளேஸ் பண்றது ஒரு டெக்னிக். இன்னொரு டெக்னிக் வந்து தான் இப்போ நவீன விஞ்ஞானத்துல இருக்கும், நவீன சிகிச்சையில இருக்கும். இப்போ ஓபன் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய நவீன சிகிச்சையில ஒண்ணு ஒரு ஒன் ஆஃப் the important கண்டுபிடிப்பு தான் இந்த டாவி டேவர். இதை தான் நம்ம மீடியாஸ்ல வந்து சொல்றாங்க எல்லாமே, டாவி டேவர் பண்றாங்களா, டாவி டேவர் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன, அதான் சொன்னேன், டிரான்ஸ் ஆர்டரியல், அதாவது நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கிழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சர்ஜரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டைரக்டாவே ரத்த குழாய் வழியாவே நம்ம ஹார்ட்டுக்கு அந்த வேல்வை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். ஸோ எதர் நம்ம கால்ல இருக்கிற ஃபெமோரல் வெயின், ஃபெமோரல் ஆர்டரி மூலியாவோ, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆக்சிலரி ஆர்டரி, அதே மாதிரி ஜுகுலர் வெயின் மூலியமாவோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு போக முடியும். ஹார்ட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற நம்மளோட அயோட்டிக் வேல்வ் இந்த மாதிரி சுருங்கி இருக்குல்ல, இந்த மாதிரி சுருங்கி இருக்குல்ல, நம்மளோட ஒரிஜினல் வேல்வை அந்த ரத்த குழாய் வழியாவே எடுத்துட்டு வந்து இந்த சுருங்கின வேல்வைய உள்ள விட்டு இதை விரிச்சிருவாங்க. விரிக்கும் போது என்ன ஆகும்னா, அப்படி சுருங்கி இருக்கிற வேல்வ் வந்து இந்த புது வேல்வ் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும். இதுதான் டாவி டேவர். இதுதான் எல்லா மீடியாஸ்ல சொல்றாங்க. ஆன்ஜியோவோட உயர்தர ஆன்ஜியோட ஆன்ஜியோக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை. இதை தான் நான் வந்து சொல்ல விரும்புறேன். ஆன்ஜியோன்றது வந்து பாத்தீங்கன்னா செக்கிங் ஃபார் the black, அவ்வளவுதானே ஆன்ஜியோட வேலை. அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் தான் இந்த டாவி டேவர். அப்ப நம்ம எப்படி கம்பேர் பண்ணோம்னா டாவி டேவருக்கும் ஓப்பன் சர்ஜரிக்கும் எது பெஸ்ட் அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணணும். அப்படின்னு இருக்கும் போது இந்த டாவி டேவர் தான் லேட்டஸ்ட் நவீன மருத்துவத்துல ஒரு புதிய கண்டு கண்டுபிடிப்பு. அந்த காலத்துல அந்த சர்ஜரி எல்லாம் ஓப்பன் பண்ணி பேஷண்ட் ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆப்ரேஷன் இது ஆப்ரேஷன் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலே இருப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. ஒரு சின்ன கீறல் கூட போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஊசிலேயே நம்ம ஹார்ட்டை போய் ஒரு வேல்வையே மாத்த முடியும்ன்றதுதான் நவீன விஞ்ஞானத்தின் சாதனை. இதுதான் இந்த டாவி டேவர். ஸோ அதனால வந்து மக்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, மீடியால டாவி டேவர்னா என்ன அப்படின்றது தெரியல அப்படின்றதுனாலதான் நம்ம நம்ம சைட்ல இருந்து சொல்றோம்.
சார், இந்த ஒரு விஷயத்துல காலையில வந்து ஒரு பிரபல செய்தி தொலைக்காட்சியில மூத்த செய்தியாளர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, rajinikanth அவர்களுக்கு வயிற்று பகுதியில வீக்கம் காணப்படுது, அந்த வீக்கம் காரணமா ஸ்டென்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப நீங்க சொன்னதுல இருந்து அது எந்த அளவுக்கு வேறுபட்டு இருக்கு சார்? ஏன்னா வயிற்றில் வீக்கம் ஸ்டென்ட் அப்படின்னும் போது உண்மையாவே மக்களுக்கு புரியாது, அவருக்கு ஏதோ பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு தானே சார் தோணும்.
கண்டிப்பா வந்துட்டு தோணும் சார். ஏன்னா ஹார்ட் சம்பந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நம்மளுக்கு இம்பார்ட்டண்டா தெரிய வேண்டியது என்னன்னா வந்து எனி டைம் வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது சிக்கல் ஆயிடுமோ, அப்படி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகலாம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இயல்பான விஷயம். இப்போ எக்ஸாம்பிள் கையில ப்ராப்ளம், கால்ல ப்ராப்ளம், என்னதான் பண்ணாலும் அதுல வந்து இந்த உயிரின்ற ப்ராப்ளம் அங்க வராது, மார்டாலிட்டி வராது. ஆனா ஹார்ட்னும் போது தெரியும் உங்களுக்கு, அது ஒரு மெயின் மோட்டார் மாதிரி. நம்ம உடம்புல இருக்கிற பிளட் சப்ளையை வந்து ஃபுல் மோட்டார் மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது ஹார்ட். ஸோ ஹார்ட்ல எந்த விதமான சின்ன அசம்பாவிதம் நடந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்மளுக்கு ரிஸ்க் ஆகி போறது வந்து நம்மளோட உயிர் லெவலுக்கு போயிடுது. அப்படின்னும் போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா தான் வந்துட்டு இந்த கேஸை வந்து அணுகணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா அவரை வந்து தீவிர கண்காணிப்பு சிகிச்சையில வச்சு ஐசியூல வச்சு மானிட்டர் பண்ணி எல்லாம் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் அனுப்புவாங்க. ரெண்டாவது நீங்க சொன்னக்கூடிய அந்த நீங்க சொன்ன அந்த செய்தி தொடர்பாளர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அது வீக்கம் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால ஸ்டென்ட் வச்சிருக்காங்கன்றாங்க. ஸோ நான் தான் சொன்னேன், இந்த அயோட்டிக் வால்வ் ப்ராப்ளம்ஸ், அதே மாதிரி இன்ஃபீரியர் வால் மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வயிற்று பகுதியில தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ், வலி எல்லாமே தென்படும். ஆனா வீக்கன்றது ஜென்ரலா வராது. ஓகேங்களா? வீக்கன்றது எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு உண்மைன்னு கிராஸ் வெரிஃபை பண்ணணும். ஏன்னா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்ல வந்து வயிற்றுல வீக்கம் வரும், நெஞ்சில வீக்கமே வெளியே தெரியாது. மெயினா தெரியக்கூடியது இந்த இடத்துல வலி தெரியும். நல்லா நடந்தோம்னா வலி இன்னும் அதிகமாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சின்கோப்புன்னு சொல்லக்கூடிய மயக்கம் வரும், நெஞ்சு படபடக்கும். இதெல்லாம் தான் மெயின் சைன்ஸா வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூச்சு வாங்குறத ஒண்ணு எடுத்துக்கலாம். சோ நெஞ்சு வலி, மூச்சு வாங்குறது, சின்கோப், இதெல்லாம் தான் மெயின் சைன்ஸ். இந்த இடத்துல வீக்கமா இருக்கிறதுன்றது மெயின் சைன் கிடையாது. அது வேற ஏதாவது காரணத்தினால கூட வீக்கமா இருக்கலாம். ஹார்ட்னால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஹார்ட் ப்ராப்ளம்னால இந்த ஹார்ட் அப்படியே வீங்கி வெளியே வந்துரும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறான கருத்து. அதனால வந்து வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதான். சோ அதுக்கு நம்ம தொடர்பு படுத்த முடியாது. சோ இந்த இதுதான் நம்ம தொடர்பு படுத்த முடியும். அதே மாதிரி லாஜிக்காவும் இருக்கு. அதாவது எது லாஜிக்கா இருக்குன்னா பாத்தீங்கன்னா இந்த ஓல்ட் ஏஜ், ஓகேங்களா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பிபி ரொம்ப வருஷமா வந்து கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிட்னிலாம் கூட டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்காங்க, சிங்கப்பூர்ல கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் லெவலுக்குலாம் போயிருக்கு. ஸோ ஹைப்பர் டென்ஷன் இருக்கு ரெண்டாவது. மூணாவது ஸ்மோக்கிங் ஹேபிட்டும் மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிஸ்க் ஃபேக்டர். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா. ஸோ ஸ்மோக்கிங் அவர் பண்ணாத ஸ்டைல்ஸ் கிடையாது சார், ஃபேமஸ் ஆனது அந்த ஸ்டைல்ஸ்னால. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏஜிங்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்புறம் பிபி, அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங்ஸ், இது எல்லாமே ஹார்ட்டோட ஹெல்த்தை வீக் ஆகும். எஸ்பெஷலி ஓல்ட் ஏஜ் ஆகும்போது இந்த அயோட்டிக் வால்வ் சுருங்கிறதுக்கு, அயோட்டிக் வால்வ் கால்சிஃபை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து ஜாஸ்தி. அதுல வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கீழே பகுதியில வந்து நெஞ்சு வலி இதெல்லாம் வரலாம். சோ இந்த எல்லா இடத்துலயும் வந்து பேசப்படக்கூடிய பிரபலமான அந்த டாவி டேவர் அப்படின்னு ஒண்ணு ஒரு வார்த்தை வெளியே வருதுன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து சொல்லாம மீடியால அந்த வார்த்தை வெளியே வராது. ஏன்னா யாருக்கும் அந்த வார்த்தை தெரியாது, ஓகேங்களா. எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து என்ன ஹார்ட் அட்டாக்னு தெரியும், இல்ல ஆன்ஜியோன்னு தெரியும். ஏதோ நவீன சிகிச்சையாமே டாவி டேவராமே அப்படின்னு பேசுறாங்கனாலே அப்பயே இந்த கேஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. டாவி டேவர் ஹார்ட் அட்டாக்குலாம் பண்ண மாட்டாங்க. டாவி டேவர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அயோட்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு தான் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது இந்த கேஸ் வந்து கிளியர் கட்டா அயோட்டிக் ஸ்டினோசிஸ் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியுது. அயோட்டிக் ஸ்டினோசிஸ் இல்ல அயோட்டிக் வால்வ் வந்து வீக்கா இருக்கு, அயோட்டிக் கால்சிபிகேஷன், அதனால வந்து ஒரு நெஞ்சு வலி, ஒரு படபடப்பு இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. இதுக்கு நம்ம பண்ணக்கூடிய அந்த சர்ஜரி தான் இந்த டாவி டேவர். அதுவும் ஓபன் பண்ணாம நவீன மருத்துவத்தால நம்ம வந்து இன்டர்வென்ஷன்ஸோட ஜஸ்ட் ஒரு ஊசி மூலியமாவே போய் நம்ம பண்றதுன்றது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமா தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும்.
சார், நீங்க குறிப்பிட்டது போலவே ரஜினி அவர்களுக்கு பல வருடங்களாகவே உடலில் நிறைய பாதிப்புகள் இருந்ததை பார்க்க முடிந்தது இல்லையா? இப்போ இந்த சிகிச்சைகள் எல்லாம் அவரால் தாங்கிக்க முடியுமா? ஏன்னா அவருக்கு வயது முதிர்ச்சியும் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது அவரால் இந்த சிகிச்சைகளை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவருடைய உடம்பு இதை ஏற்றுக்குமா?
கண்டிப்பா வந்து ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன் தான் சார். ஓகேங்களா? அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நான் எப்பவுமே நான் சொல்றது என்னன்னா, ஒரு சின்ன வயசு ஒரு தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ்ல பண்ற சர்ஜரிக்கும் ஒரு செவன்டிஸ்ல பண்ற சர்ஜரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும், நம்ம கிட்னிஸ் ஒத்துழைக்கணும், நம்ம ஹார்ட் ஒத்துழைக்கணும், நம்மளோட எல்லா உறுப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா வயசாக வயசாக செயல்ல வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ சான்சஸ் ஆஃப் ஒத்துழைப்புன்றது குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம யங் ஏஜ் மாதிரி வந்துட்டு எதுவுமே ஆகாது, தைரியமா இருக்கலாம் அப்படின்றத தாண்டி ரொம்ப காஷியஸா அணுகணும். என்ன வேணா ஆகலாம், எந்த ட்ரக் வேணா ஒத்துக்காம போகலாம். ஆல்ரெடி ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண ஒரு ஆளு எழுபத்தி மூணு வயசு ஆகுது, பிளஸ் இவ்வளவு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டக்கு டக்குன்னு வரதான் செய்யும். பாருங்க, திடீர்னு அயோட்டிக் வேல்வு ப்ராப்ளம், நெஞ்சு வலி இதெல்லாம் வருதுல்ல. இதெல்லாம் ரொம்ப வந்து இந்த ஏஜிங் ஆகும் போது நம்மளுக்கு இயற்கையின் ஒரு விஷயம்தான். ஏஜ் ஆகும் போது இந்த விஷயங்கள்லாம் வர்றது இயற்கையின் ஒரு நார்மல் ஒரு பிசியாலஜி. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பா ரிஸ்கே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது சார். இப்ப இதே வந்து நம்மளுக்கு சிவகார்த்திகேயன் சாருக்கு இப்படி ஏதோ இருக்கு அப்படின்னா வந்து நம்ம தைரியமா இருக்கலாம், ஒன்னுல சார் ரெண்டு நாள்ல வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த கேஸ்ல அப்படி சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு விவிஐபின்றதுனால கண்டிப்பா வந்து தீவிர கண்காணிக்க சிகிச்சையில வந்து வைக்க வேண்டியது இருக்கும். ஐசியூல வச்சுதான் கேத்லா முடிஞ்சோன்னா ஐசியூல ஷிஃப்ட் பண்ணுவாங்க, கார்டியாக் ஐசியூல மானிட்டரிங்ல இருக்கணும். அதுல ஒரு ரெண்டு நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்காருன்னா தான் நம்ம ஸ்பெஷல் வார்டுக்கு மாத்துவாங்க. ஸ்பெஷல் வார்ட்லயும் நல்லா இருக்காரு அப்படின்னா தான் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். ஸோ அப்படின்னும் போது இது வந்து நம்ம ரொம்ப ப்ராப்ளம் எந்த அளவுக்கு சவால் இருக்கணும், கண்டிப்பா சவாலா தான் இருக்கும். ஏன்னா வந்து ஏஜ் ஃபேக்டர் கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னும் போது நம்ம வந்து ரொம்ப காஷியஸா இருக்கணும். என்ன வேணா வந்துட்டு எனி டைம் வந்து உள்ள இன்சிடென்ட்ஸ் ஆகலாம், எதிர்பார்க்காத எதிரிகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கலாம். அப்படின்னும் போது ரொம்ப காஷியஸா தான் டாக்டர்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பா ஒரு பெரிய டீம் அங்க இருக்குன்றதுனால நம்ம தைரியமா இருக்கலாம் சார். இது மூலியமா நம்ம சொல்ல விஷயம் ஒரு ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, ஹார்ட்டோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பா வந்துட்டு ஏஜ் ஃபேக்டர்ஸ்னால இது ஏற்படும்ன்றது வந்து ஓகே. ஆனா யங்கர் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் ரொம்ப அதிகமா வந்து நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலயே நிறைய பேர் உயிரிழக்கிறத பாக்குறது பயமா இருக்கு. இப்ப ரஜினி சார் வந்து எழுபத்தஞ்சு வயசு அப்படின்னும் போது வந்து அவருக்கு அயோட்டிக் வேல்வ்ல ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குன்ற போது யங் ஏஜ்லயே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு வருதுன்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து இருங்க. நம்ம சாப்பிடுற டயட்லயும் சரி, தூங்குற தூக்கமும் ரொம்ப கரெக்டா இருக்கட்டும். அப்புறம் மெயினா அந்த ஸ்மோக்கிங் மாதிரி பேட் ஹேபிட்ஸ் அவாய்ட் பண்ணுவோம். அப்புறம் இந்த வெயிட் ரொம்ப போடாம பார்த்துப்போம். இந்த மூணு நாலு ஆங்கிள் மட்டும் வந்துட்டு நம்ம யங்கர் ஜென்ரேஷன்ஸ் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்றத ஒரு மெசேஜா சொல்லி முடிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி sir.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.